ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. மலையாள மாந்திரிக முறையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளை நேசிப்பவங்க நம்மளை பிரியாமல் இருக்கணும். இது வந்து ஒரு காதலன் காதலி, இல்லைன்னா ஒரு கணவன் மனைவி, அந்த மாதிரி உள்ள ஆளுகளை என்றைக்குமே நேசித்து இருக்கணும், இல்லைன்னா அவங்களுக்குள்ள பிரிவு வரக்கூடாதுங்கிறதுக்கு எந்த மந்திரம் பண்ணலான்னு என்கிட்ட ஒரு ஆள் இன்னைக்கு கூப்பிட்டு கேட்டாங்க. அதுக்கு ஒரு வீடியோ கொடுங்க ஐயா அப்படி கேட்டாங்க. அப்போ ஒருவாடு மருந்து மாந்திரிகம்னு எல்லாம் சொல்லி ஒருவாடு ஏமாறுறாங்க எந்த ஒரு விஷயத்தில், வசியத்தோட பேரில் அப்படியெல்லாம் சொன்னாங்க. அப்போ வசிய மந்திரமும் ம மருந்தும் எப்படி உருவாக்கலாம்னு எல்லாம் கேட்டு ஒருவாடு பேசினாங்க. அப்போ அவங்களுக்கு அதே மாதிரி உள்ளவங்களுக்கு வேண்டி தான் நான் இந்த வீடியோ போடுறேன். அப்போ நீங்கள் நல்லா சிலப்போ கணவன் மனைவி நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க, அதுக்கடையில் ஒரு சண்டை வரும். இல்லைன்னா காதலன் காதலியாக இருக்கலாம், இல்லைன்னா நேசிப்பவங்க இருக்கலாம். அப்போ அவங்களுக்கு கூட ஒரு பிரச்சனை வரும். அப்போ அந்த பிரச்சனை வரக்கூடாது. நேசிக்கிறவங்க எப்போ நேசிச்சிருக்கணும், பாசமாக இருக்கணும், சண்டை சச்சரவு வரக்கூடாதுன்னா நான் சொல்கிற ஒரு மந்திரம். மந்திரம்னு சொன்னால் பெரிய மந்திரம் எல்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளான மந்திரம் தான். மந்திரம் இதுதான், ஓம் க்ளீம் நமஹா. ஆனால் இது எப்படி ஜெபம் பண்ணுறோன்னா, காலையில் குளிச்சு முடித்த பிறகு விளக்கு வச்சு, உங்கள் சாமிகிட்ட விளக்கு வச்சு, உங்களோட இஷ்ட தேவதை சாமியை கும்பிட்டு, உங்கள் இஷ்ட தேவதை முருகனோ சிவனோ கிருஷ்ணனோ காளியோ எந்த தேவதையோ அந்த தேவதையை கும்பிட்ட பிறகு கொஞ்சம் குங்குமம் எடுத்து நம்ம கையில் பொட்டு வைக்கிறதுக்கு எடுப்போமே அதே மாதிரி எடுத்து ஓம் க்ளீம் நமஹா ஓம் க்ளீம் நமஹா ஓம் க்ளீம் நமஹான்னு மனசில் நூற்றி எட்டு முறை ஜெபம் பண்ணிட்டு, நம்ம அந்த மந்திரம் ஜெபம் பண்ணும்போது மனசில் யாரை நம்ம நம்மளை நேசிக்கிற ஆள் யார், நம்மளை பிரியக்கூடாது யார், அந்த ஆளை மனசில் நினச்சி இந்த மந்திரத்தை நம்ம ஜெபம் பண்ணுறது. இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ண பண்ணதுக்கு பிறகு அதை நம்ம நெத்தியில் போட்டுக்கிறது. அப்போ நெத்தியில் போடும்போது இது பேலன்ஸ் வரக்கூடாது. நம்ம கொஞ்சம் எடுக்கிறோம், அதை போட்டு இந்த நம்ம எடுக்கிற அதை நம்ம நெத்தியில் போட்டுக்கிறோம். அதாவது மீதி வரக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். அது சொல்கிறதுக்கு எனக்கு தமிழில் அப்படி கிடைக்கல. அப்போ அதை மீதி வராமல் நம்ம கையில் எடுக்கிறத அந்த க்ளீம் நமகான மந்திரம் ஜெபம் பண்ணிட்டு நூற்றி எட்டு முறை ஜெபம் பண்ணிட்டு நீங்கள் போடுங்க. கண்டிப்பாக இந்த நல்லா பாசமாக இருக்கிறவங்களுக்குள்ள சண்டை வராமல் இருக்கிறதுக்கு இது ஒரு எளிய மந்திரமும் அதுக்கான முறையும் தான். கண்டிப்பாக நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ நான் சொன்னது பிடிச்சிருந்தது, சொன்னது புரிஞ்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க இதை. சரிங்களா? ரொம்ப நன்றி நண்பர்களே.